வணக்கம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். வீட்டில் இருக்கிற கப்பு, டம்ளர் எது வேணாலும் அளந்து எடுத்துக்கோங்க. அதுலேயே மற்ற பொருட்கள் எல்லாமே நம்ம அளந்து எடுக்கணும். தண்ணி நல்லா பபுள்ஸ் வந்து இந்த மாதிரி கொதிக்க ஸ்டார்ட் ஆகும்போது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்கலாம். கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி 1 டீஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சமையல் சோடா சேர்த்துக்கோங்க. கூடவே பொடிசாக கட் பண்ண கருவேப்பிலை இலைகள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வேண்டாம்னு நினச்சிங்கன்னா ஓமம், சீரகம், எள் இந்த மாதிரி ஏதாவது சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு தண்ணியை அளந்து எடுத்த அதே கப்பில் 2 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் அரைச்சி வச்சுருக்கிற இடியாப்ப மாவு தான் எடுத்திருக்கேன். மாவு சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கைவிடாமல் இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. மாவை நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு மாவை இந்த மாதிரி அழுத்தி பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டக்கூடாது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் இது அப்படியே இருக்கட்டும். 10 நிமிஷம் கழித்து மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு வேற ஒரு அகலமான பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இந்த மாவு பார்த்திங்கன்னா ரொம்பவும் ஆறிடக்கூடாது. கொஞ்சம் சூடு இருக்கும் போதே நம்ம பிசைஞ்சு எடுக்கணும். அப்போ தான் நமக்கு மாவு காயாமல் நல்லா சாஃப்டாக வரும். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் ஊற வச்ச கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு 1 மணி நேரம் ஊற வச்சுட்டு சேர்த்திங்கன்னா சாஃப்டாக இருக்கும். இப்போ கையில் எண்ணெய் இல்லாட்டினா தண்ணி தொட்டுக்கிட்டு மாவை நல்லா சாஃப்டாக சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவை நல்லா இந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் கையில் கொஞ்சமாக எண்ணெய் தொட்டுக்கிட்டு இந்த மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். மாவை 3 விரலில் பிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட்டு உள்ளங்கையில் வச்சு இந்த மாதிரி உருட்டினீங்கன்னா சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். எல்லா மாவையும் இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி எடுத்ததுக்கப்புறம் இதில் இருந்து ஒரு உருண்டை எடுத்து கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு உள்ளங்கையில் வச்சுட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன தட்டைகளாக வந்துடும். இந்த தட்டை பார்த்திங்கன்னா ரொம்ப மெலிசாக இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும். உங்களுக்கு கையில் இந்த மாதிரி செய்ய வரலன்னா ஒரு பிளேட்டை கவுத்தி போட்டுட்டு லைட்டாக எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி உருண்டைகளை அடுக்கிட்டு அடியில் இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கிற ஒரு கிண்ணத்தை வச்சு நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவே செஞ்சு முடிச்சிடலாம். உங்களுக்கு எந்த மெத்தட் ஈஸியாக இருக்கோ அந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா பிளேட்டில் வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி ரெடியாக செஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். அடுப்பில் கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். எண்ணெயை நல்லா சூடாகிடுச்சு. செஞ்சு வச்சுருக்கிற தட்டைகளை ஒன்று ஒன்றா எண்ணெயில் போட்டுக்கலாம். தட்டைகளை போட்டதுக்கப்புறம் உடனே திருப்பாமல் கொஞ்சம் வெந்து வந்ததுக்கப்புறம் திருப்பி விடுங்க. இந்த தட்டை பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்ததுக்கப்புறம் வெளியில் எடுத்துட்டு இன்னொரு முறை போட வேண்டிய தட்டைகளை போட்டுக்கலாம். ரெண்டாவது போட்டதும் முக்கால் பதம் வெந்ததுக்கப்புறம் வெளியில் எடுத்துட்டு இப்போ முதல்ல எடுத்த தட்டைகளை மறுபடியும் எண்ணெயில் போட்டு நல்லா கிறிஸ்பியாக வர வரைக்கும் கலந்து கலந்து விட்டு எண்ணெய் நல்லா வடிய விட்டு வெளியில் எடுத்தீங்கன்னா கிறிஸ்பியான தட்டை ரெடி. இந்த அரிசி மாவு தட்டை நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சுவைக்கட்டும், ஆரோக்கியம் பெருகட்டும். நன்றி.